வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி, அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு G Balachandran IAS அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் திருப்புன்னை வளவன். வணக்கம்.
சார், பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு உத்தரவு உச்சநீதிமன்றத்திலிருந்து வந்திருக்கிறது. திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இடைக்காலமாக விடுதலை செய்ய விடுவிக்கப்பட்டிருக்கிறார். பெயில் ஃபார் கேம்பெயினிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிட்டத்தட்ட இந்திய வரலாற்றிலேயே இதுக்கு பிரசிடென்ட்ஸ் இருக்கா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கூட இருக்கிறது. கெஜ்ரிவாலுடைய வருகை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பலம் மிக்கதாக இருக்கும், இந்த எலெக்ஷனை எப்படி மாற்றும்னு பாக்குறீங்க உங்க பார்வை சார்?
இல்ல, ரெண்டு விஷயம் இருக்கு. நீங்க சொன்னது பின்னாடி பார்ப்போம். முதல்ல பிணை கொடுத்துருக்காங்கல்ல, இதுல ஒரு ரொம்ப பெரிய ஜனநாயக கோட்பாடு இருக்கு, டெமோக்ராட்டிக் பிரின்சிபல். இவங்க அமலாக்கத்துறை வந்து திரும்ப திரும்ப என்ன சொன்னாங்கன்னா, யாருக்கும் நீங்க எக்ஸெப்ஷன் கொடுக்கக்கூடாது, அரசியல்வாதின்னு சொல்லி எக்ஸெப்ஷன் கொடுக்குறேன்னு என்ன, அப்ப யார் வேணாலும் இப்படி கேட்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்புறம் அரசியல்வாதி எத்தனையோ பேர் இப்படி கேட்கலாமே அப்படின்லாம் கேட்டாங்க. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிறது அவங்களுடைய அடிப்படை வாதம். இது உண்மைதான். சட்டத்தின் முன் அப்படின்னு சொல்லி பார்த்தா இவருக்கு பிணை கொடுக்கக்கூடாது. ஆனா சுப்ரீம் கோர்ட் எதை பார்த்துச்சுன்னா, சட்டத்தை வைத்து நீங்கள் எப்படி சட்டத்தின் ஆன்மாவை மீறுகிறீர்கள், you are violating the spirit of law, அது எப்படி பண்றீங்க? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று சொல்கின்ற நீங்கள் அனைவரையும் சமமாக நடத்தவில்லை, எதிர்கட்சி தலைவர்களின் மேல் மட்டும்தான் பாய்கிறீர்கள். இதெல்லாம் அவங்க மனசுல வச்சிருந்திருப்பாங்க, நிச்சயமா வெளியில சொல்லலை. முக்கியமான விஷயம் என்னன்னா, சட்டம் மக்களுக்காகத்தானே ஒழிய மக்கள் சட்டத்திற்காக இல்லை. மக்களுக்காகத்தான் சட்டம் இயற்றப்பட்டது. அதனால சட்டம் வந்து மக்களுக்கானது. இப்போ இந்திய திருநாட்டில் மக்களுக்கென்று இருக்கின்ற பூரண உரிமைகள் குடியரசு தத்துவத்தின் காரணமாக ஏற்பட்டவை. அப்போ இந்த குடியரசு தத்துவம் குலைந்து விடக்கூடாது. குடியரசு தத்துவம் குலைந்து விடாமல் இருக்க வேண்டும் என்றால் தேர்தல் சமயத்தில் எல்லா கட்சிகளுக்கும் அவர்களுடைய கருத்துக்களை மக்களிடம் சென்று சேர்ப்பதற்கு சம வாய்ப்பு அளிக்க வேண்டும். It should be a level playing field. நீங்க எத்தனை என்னைக்கோ ரெண்டு வருஷமா அந்த கேஸை இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலை என்னைக்கோ நீங்க கைது பண்ணியிருக்க முடியும். நீங்க வந்து எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹைகோர்ட்டுக்கு போறீங்க, போய் ஹைகோர்ட்ல வந்து சொல்றீங்க, உடனே ஹைகோர்ட் வந்து நீங்க சம்மன் அக்செப்ட் பண்ணி தான் தீரணும்னு சொல்றாங்க. அவர் சம்மன் அக்செப்ட் பண்ண உடனே சம்மன் பேசிஸ்ல நாங்க உங்களை அரெஸ்ட் பண்றோம்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்றீங்க. இதே இதை நீங்க வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிருக்கலாமே, ஹைகோர்ட்டுக்கு போயிருக்கலாமே. அவர் சம்மன் வாங்குறதுக்கு மறுத்துக்கிட்டே இருந்தாருன்னா நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கலாமே. ஏன் போல? ஏன்னா சரியா தேர்தல் சமயத்துல இப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அவரை உள்ள வைக்கணும் அப்படின்னா உங்களுடைய நோக்கம் எல்லாம் வந்து இந்த வழக்கு என்பதை விட இந்த வழக்கை சாக்காக வைத்துக்கொண்டு தேர்தல் சமயத்தில் கெஜ்ரிவாலை வெளியில் வைத்து விடக்கூடாது, அவர் உள்ள இருக்கணும், அவருடைய பிரச்சாரம் மக்களிடம் சென்று சேர்ந்து விடக்கூடாது. அப்படியானால் மக்களுக்கு தேர்தலில் எல்லா கட்சிகளுடைய கருத்துக்களையும் கேட்பதற்கான சம வாய்ப்பு மறுக்கப்படுகின்றது. இதுதான் இதுதான் அடிப்படை காரணம் கெஜ்ரிவால் விடுவிக்கப்பட்டது. கெஜ்ரிவால் குற்றமற்றவர் என்றோ குற்றவாளி என்றோ எந்த விதமான கருத்துக்களையும் சுப்ரீம் கோர்ட் சொல்லவில்லை.
நீங்கள் பிரச்சாரம் செய்வதற்கு உங்களுக்கு ஜூன் ஒன்றாம் தேதி வரை உங்களுக்கு வாய்ப்பளித்து இன்டரிம் பெயில் நாங்கள் கொடுத்திருக்கிறோம், போருங்க. சரியா சொல்றதுன்னா சென்று வாருங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க, சென்று விடுங்கள்னு சொல்லலை, மறுபடியும் வாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால இது ஒரு அற்புதமான தீர்ப்புன்னு நான் நினைக்கிறேன். சரி, அடுத்து இது வந்து இம்பாக்ட் கிரியேட் பண்ணுமா? ஆமா, நிச்சயமா கிரியேட் பண்ணும். அதாவது ஆஹ் இது எப்படின்னா, ஒரு பைல்வான் ரொம்ப அழிச்சாட்டியம் பண்ணிட்டே இருக்காரு அப்படின்னா கடைசியில் அந்த பைல்வானை ஓங்கி ஒருத்தன் ஒரு அடி அடிச்சிட்டான்னா, இந்த ஒக்கடுன்னு ஒரு படம் வந்துச்சு, அது வந்து தமிழ்ல கூட விஜய் நடிச்ச அந்த படம் வந்தது.
கில்லி.
பிரகாஷ் ராஜ் வந்து அந்த ஊர்லயே ரொம்ப பெரிய இதா இருக்கும். என்னன்னு வந்தது தமிழ்ல பேர் மறந்துட்டேன் இப்ப தமிழ் என்னங்க, கில்லி.
கில்லி. கில்லி. சமீபத்துல ரீ ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆமா, சமீபத்தில் ரீ ரிலீஸ் கூட பண்ணாங்க. ஆமா, அதுல ஒரு சீன் வந்து ஒரு சீன் வந்து ஒண்ணு வரும்.
ம்.
பிரகாஷ் ராஜ் வந்து அந்த பொண்ணை வந்து கட்டாயப்படுத்தி வண்டியில ஏத்த பார்ப்பாருங்க போது இந்த பையன் வந்து படார்னு ஒரு அடி விடுவான். விட்டோன்னு நில கொலைஞ்சு போய் பிரகாஷ் ராஜ் திரும்பி பார்ப்பார். அது மாதிரி சுப்ரீம் கோர்ட் வந்து இவங்களை நில கொலைய வச்சுட்டாங்க இந்த ஆர்டர் மூலம் பிஜக பிஜேபியை அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க. நில கொலைய வச்சாங்களா இல்லையாங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இந்த ஆர்டர் மூலம் ஹீரோவானது சுப்ரீம் கோர்ட்டு மட்டும் இல்லை, இவ்வளவு பேர் மிஞ்சி இந்த ஆளு வெளியில வந்துட்டாரு பாத்தியான்னு இப்ப கெஜ்ரிவாலும் வந்து ஹீரோவாகிறார். கெஜ்ரிவால் தன்னுடைய கார்ட்ஸை ரொம்ப புத்திசாலித்தனமா விளையாடுறாரு. வெளியில வந்தோடனே என்ன சொல்லியிருக்காரு, நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் ஜனங்களுக்கும் என்னுடைய தே தெய்வம் அனுமானுக்கும் நான் நன்றி சொல்லுகிறேன், சனிக்கிழமை அனுமானுக்கு பூஜை பண்ண போறேன், வாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி இவங்க இந்துத்துவத்தையும் இந்துத்துவாக்கையும் ஓட்ட போடுறாரு, ரெண்டையும் பண்ணியிருக்கிறாரு. அதே சமயம் கெஜ்ரிவால் வந்து ஒரு சாஃப்ட் ஹிந்துத்வா என்பது எச்சரிக்கையாக மனதில் கொள்ள வேண்டியது. இத்தனை இருக்கு இந்த விஷயத்துல. ஆனா மக்கள் நிச்சயமாக இவர் இவர் வெளியில் வந்தது வந்து பிஜேபி கிடைத்த அடி அப்படின்னு தான் சொல்லி பார்ப்பாங்க. அதன் காரணமாக பிஜேபிக்கு எதிரான மனநிலை இன்னும் அதிகமாக பலப்பட்டு விடும் அப்படிங்கிறது உண்மை.
ஏன்னா அந்த அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கெஜ்ரிவால் சலைச்சவர் கிடையாது. ப- கெஜ்ரிவாலும் பிஜேபியும் ஒரே ஓட்டை தான் ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸ்டேட் எலெக்ஷன் வரும்போது இவருக்கு விழக்கூடிய ஓட்டு சென்ட்ரல் எலெக்ஷன்னா மோடிக்கு விழும் அப்படிங்கிற ஒரு பார்வை கூட இருக்கிறது செபாலஜிஸ்ட் கிட்ட. இப்ப இன்னொரு பக்கம் சார், நேற்றைக்கு இந்தியா கூட்டணி பல கட்சிகளும் அதை மனம் திறந்து வரவேற்றிருக்கிறார்கள். முதல் ட்வீட்டு ஆர்டர் வந்து அடுத்த ஐந்து நிமிடத்துல மம்தா அவர்களிடமிருந்து தான் வருகிறது. ஒருவேளை ஜெயிச்ச பிறகு அடுத்தது பிரதமர் முகமாவதற்கான ஒரு கொயலேஷனை, இன்டர்னல் கொயலேஷனை ஃபார்ம் பண்றாங்கன்னு பார்க்கலாமா?
கண்டிப்பா பார்க்கலாம். அதாவது ஜெயிக்கணுங்கிறது முதல் படி, அடுத்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து பிரதம மந்திரி பதவிக்கு அடையணுங்கிறது ரெண்டாவது படி. அவங்கள பல பேர் பிரதம மந்திரியான பதவி அடைவதற்கான தகுதி உள்ளவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ராகுல் காந்தி இருக்காரு, கார்கே இருக்காரு, சரத்பவார் இருக்காரு. ஆனா நான் மம்தா பானர்ஜி வந்து பிரதம மந்திரி ஆவதற்கு தகுதியானவர் நினைக்கல. ஏன்னா அவங்க வந்து அஜிடேஷனல் கேரக்டர், அது வந்து அனைத்து இந்திய அளவில் எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய டெண்டன்சி அவங்ககிட்ட கிடையாது. அதே மாதிரி கெஜ்ரிவால் வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் நான் நினைக்கல. ஏன்னா கெஜ்ரிவால் வந்து தன்னுடைய திறமையான நிர்வாகத்தின் மூலம் பல தரப்பு மக்களையும் திருப்திப்படுத்தி இருக்கிறார் டெல்லியில.
வாட்டர் சப்சிடி, எலக்ட்ரிசிட்டி சப்சிடி, அடுத்து வந்து சேல்ஸ் டாக்ஸ் எல்லாம் வந்து எந்த விதமான ஃப்ராடும் இல்லாமல் டக்கு டக்குன்னு ரீஃபண்டு கொடுக்கறது, இது மாதிரி பண்ணது மூலம் திறமையான நிர்வாகத்தின் மூலம் அவர்கள் ஏழை எளியவர்களாக இருக்கட்டும், சிறு குறு தொழில் நடத்துபவர்களாக இருக்கட்டும், அது ஆஃபீஸ் கோயர்ஸ், எம்ப்ளாய்டு பீப்புளாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து நல்லவராக இருந்திருக்கார். ஆனால் தேசத்தின் முக்கியமான பிரச்சனைகள் எதிலுமே அவர் கருத்து சொல்வதில்லை. சிஏஏ பத்தி கருத்து சொல்ல மாட்டாரு, ஜேஎன்யூல போலீஸ் வந்து அடிச்சு நொறுக்குனதை பத்தி கருத்து சொல்ல மாட்டாரு. பயம் என்னன்னா, தன்னுடைய கருத்தை சொன்னால் அந்த கருத்தினால் பலன் பெறும் குழுமம் ஒன்று, அந்த கருத்தை எதிர்க்கும் குழுமம் இன்னொன்று. இன்றைக்கு எல்லா குழுமமே நமக்கு ஆதரவா இருக்காங்க. இப்படி கருத்து சொல்ல ஆரம்பிச்சோம்னா நம்மளுடைய ஆதரவா இருக்கிற குழுமங்களை சில பேர் நமக்கு எதிராக போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால டெல்லியை தக்க வச்சுக்கிட்டு இருக்காரு நிஜம்தான். ஆனா அனைத்து இந்த அளவுல இப்படி கருத்து சொல்லாமலே ஒருத்தர் இருக்க முடியாது. அப்படி கருத்து சொல்லாம இருக்க ஒருத்தர் வந்து பிரதம மந்திரி ஆக முடியாது. அதனால அவருக்கு பிரதம மந்திரி ஆகிற தகுதி இன்றைக்கு அளவில் கிடையாது. இதுதான் ஒண்ணு.
ஏன்னா குறைஞ்சபட்சமா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் என்பது ஒரு கட்சி இயக்கக்கூடிய சித்தாந்தமாக இருக்க முடியாது. டு அன் எக்ஸ்டென்ட் அவங்க எல்லா விஷயத்திலையும் ஸ்டாண்ட்ஸ் எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு சார். இப்ப பிரதமர் அவர்கள்,
அதாவதுங்க சில சமயம் கவர்மெண்ட்ல வந்து என்கிட்ட வந்து ஒருத்தர் ஒரு தப்பு
நான் சொல்லுங்க
இல்லை, கவர்மெண்ட்ல சில சமயம் வந்து ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணியிருப்பார். தப்புன்னு ஃபினான்ஷியல் இன்டெகிரிட்டியில் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்பார், டியூட்டி டெரிலிக்ஷன் இது மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும். அப்போ என்கிட்ட வந்து என்ன சொல்லுவாங்க, சார் ரொம்ப நாணயமானவர் சார், ப்ளீஸ் சார் அவரை விட்டுருங்க அப்படிம்பாங்க. எனக்கு என்ன இருக்குன்னு நான் கேட்பேன், ஏங்க ரொம்ப நாணயமானவருங்கிறது அடிப்படை தகுதிங்க. எல்லாரும் நா நாணயம் இல்லாதவனா இருக்கவனை பனிஷ் பண்ணுன்னு சொல்லுங்க, எனக்கு புரியுது. நாணயமா இருக்காருங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் இன்னெஃபிஷியண்டா இருந்தா பொறுத்துக்கிட்டு இருக்க முடியுமா? இப்ப பாருங்க, நாடு அந்த அளவுக்கு பரிதாபமா போயிருச்சு. இவர் வந்து நிர்வாகம் நல்லா பண்றாருங்கிற ஒரு காரணத்துக்காக அவர் வந்து பிரதம மந்திரி ஆக்க முடியாது. நீங்க சொன்ன மாதிரி நிர்வாகம்ங்கிறது வேற, அரசியல் கோட்பாடுங்கிறது வேற. எந்த ஒரு அரசியல் கட்சியுமே நிர்வாகத்தை அரவிந்த் கெஜ்ரிவால் வச்சிருக்கிற மாதிரி வச்சிருக்கணும். அப்படி வச்சிருக்காதனால அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய திறமையான நிர்வாகம் அவருக்கு மிகப்பெரிய இடத்தை மக்கள் மனதில் பெற்றுத் தருகின்றது. ஆனால் இதே மக்கள் அடிப்படை கோட்பாடுகளில் கருத்து சொல்லாமலே இருந்து கொண்டிருந்தார் என்றால் பல குழுமங்களும் ஒன்று சேர்ந்து இவர் ஆதரிக்கிறது குறைஞ்சு. அதுதான் ஒன்று.
கெஜ்ரிவாலினுடைய இன்ட்ரைம் பெயில் என்பது பலருக்கும் பிரசிடென்ட் ஆவதற்கு வாய்ப்பு இருக்கிறதாங்க சார். மற்றவர்களுக்கு கைதாகி உள்ள இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸாக இன்னும் சார்ஜ் ஃப்ரேம் பண்ணாம பண்ணப்படாம இருக்கிறவங்களுக்கு.
இல்லை, நான் அப்படி நினைக்கல. அதை உதாரணம் ஹேமந்த் சோரனுக்கு உடனடியாக கிடைச்சிரும்னு நினைக்கிறாங்க. இது கேஸ் பை கேஸ் தான் அனலைஸ் பண்ணணும். கெஜ்ரிவாலை பொறுத்த மட்டும் நான் ஏற்கனவே சொன்னேன், எப்படியெல்லாம் வந்து ரெண்டு வருஷம் ஒண்ணுமே செய்யாமல் திடீர்னு எலெக்ஷனுக்கு முன்னாடி அவரை உள்ள வைக்கணும்னு கங்கணம் கட்டிட்ட மாதிரி செய்யறாங்க அப்படின்னு. அப்புறம் ஜட்ஜு இவர் ஜட்ஜ் சொல்லியிருக்காரு, இவர் பணம் வாங்கினார்னு சொல்லி உங்ககிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட கிடையாது உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்ல சொல்லி குறிச்சிருக்காரு. இவருடைய உதவியாளர் வாங்கினதாவோ அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு. ஆனா இவருடைய விவரம் பொறுத்த மட்டும், ஹேமந்த் சோரனை பொறுத்த மட்டும் அதே மாதிரி இருக்கான்னு எனக்கு தெரியாது. அதனால இது கேஸ் பை கேஸ் தான் தீர்மானிக்கப்படும். இது ஒரு முன் முன்னுதாரணம் நிஜம்தான். அர இது தேர்தல் சமயத்துல முக்கியமான தேர்தல் கட்சி, முக்கிய முக்கியமான கட்சியுடைய முக்கியமான பிரமுகர்களெல்லாம் நீங்க உள்ள வைக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஸ்டாண்டு வந்து நல்ல ஸ்டாண்டு. ஆனா அந்த ஸ்டாண்டுடைய அடிப்படையில கெஜ்ரிவாலுக்கு எந்தெந்த காரணங்களால கிடைச்சதோ அதே காரணங்கள் மற்றவங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்து தான் இது தீர்மானிக்கணும்.
இன்னொரு விஷயம் பேசப்படுகிறது. வழக்கமாக இடி இந்த மாதிரி பொலிட்டிக்கல் ஆட்களை எடுக்கும் பொழுது ப்ரெடிகேட் அஃபென்ஸை காட்டி சிபிஐ உள்ளுக்குள்ளேயே கைது பண்ணுவது அப்படிங்கிறது சிலருக்கு நடந்திருக்கிறது. உதாரணத்துக்கு கவிதா கேசிஆருக்கு அப்படி நடந்தது. பட் கெஜ்ரிவால் விஷயத்துல சிபிஐ இன்னைக்கு வரைக்கும் எந்த ஸ்டாண்டும் எடுக்கல. அவங்க ஒருவேளை மீண்டும் ஒரு முறை கைது செய்வதற்கு அவ்வளவு எக்ஸஸ்க்கு போக வாய்ப்பு இருக்காது.
இன்னைக்கு அந்த வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டை வந்து அவமதிக்கிற மாதிரி போகும். அதனால இன்னைக்கு அந்த வாய்ப்பு இல்லை. ஏன்னா மறுபடியும் அவங்க சிபிஐ உள்ள வர்றாங்கனாலும் ஆதாரம் கொடு. இதுலயே என்ன சொன்னாங்கன்னா, நீங்க கெஜ்ரிவால் மேல நேரடியான ஆதாரம் எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி அவர் விட்டுருக்காங்க. சிபிஐ எந்த விதமான ஆதாரம் இல்லாமல் மறுபடியும் அவர் உள்ள வச்சாங்கன்னா அது உடனடியாக வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அது சிபிஐ வந்து கண்டனத்துக்கு உள்ளாகும்.
நேற்றைக்கு கூட உத்தரப்பிரதேசத்துல ஒரு பெரிய இந்தியா கூட்டணியினுடைய கூட்டமாக அதை நடத்தியிருக்கிறார். அகிலேஷ், ராகுல், அதே போல சஞ்சய் சிங் ஆம் ஆத்மியின் சார்பில் கலந்து கொண்டதை பார்க்க முடிகிறது. இனி அந்த இடங்களில் எல்லாம் கெஜ்ரிவால் ஒரு ஸ்டார் கேம்பெயினராக டெல்லி, பஞ்சாப், ஹரியானா, யூபி இந்த பக்கம் போவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கா? ஜார்க்கண்ட் வரைக்கும் கூட
உம் தெரியல. மற்றவங்களே அப்படி ஒரு வாய்ப்பு அவர் கொடுக்கறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அதுதான் அரசியல்.
குஜராத்ல பட் ஒரு ஓரளவுக்கு ஆம் ஆத்மி கொஞ்சம் வேலைகளை பார்த்துட்டு இருந்தது.
ஆமா, குஜராத்தில் அனுப்பலாம்.
பட் அது முடிஞ்சு
எங்கெங்கெல்லாம் காங்கிரஸோட ஆமா எங்கெங்கெல்லாம் காங்கிரஸோட தேர்தல் ஒப்பந்தம் இருக்கோ அங்கெல்லாம் அனுப்பலாம்.
இதை தாண்டி அவருடைய ஃபோக்கஸ் டெல்லி, பஞ்சாப் அப்படிங்கிற அந்த இருபது சீட்டுகளை நாங்கள் அவங்க ரூலிங் பார்ட்டியா இருக்கிறாங்க. இது ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூவாகவும் எடுத்துக்கொண்டு பார்ப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி.
இல்ல, அவருடைய ஆசை வந்து இந்த இது இந்தியா, இந்தியாவின் சுற்றுப்புறங்களில் உள்ள நாடுகள், உலகம் பூரா, முடிஞ்ச சுக்கிரன், செவ்வாய் எல்லாத்துலயுமே அதிபராகணும்னு அவருக்கு ஆசை இருக்கு. அது சந்தர்ப்பம், சூழ்நிலை எல்லாம் எப்படி இருக்கு, அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணும்.
பாஜக இதுக்கு இன்னும் பெரிய லெவலுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணல. அநேகமாக பிரதமர் பேச தொடங்கலாம். பட் அது போவது என்பது, சார்ஜ் என்பது இவர்களை நோக்கி, கெஜ்ரிவாலை நோக்கி போகுமா அல்லது நிதித்துறையை நோக்கியுமே விமர்சனங்கள் வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இப்ப அவர் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல போயிட்டு இருக்கிறாரு. பிஜேபி ஆதரவாளர்கள் பலரும் கூட இந்தியன் ஜுடிஷியரி is joke அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வராங்க. இது வேற மாதிரி டைவர்ட் ஆயிடுமா? இது
தெரியலங்க, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது.
பிரதமர் இப்ப கெஜ்ரிவாலை டார்கெட் பண்ண வாய்ப்பு இருக்குங்களா? ஏன்னா இப்ப அவர் வெளியில வந்திருந்தாலும் கூட
இல்ல இல்ல அவங்க என்ன இல்ல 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 பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, முடிஞ்ச மட்டும் ஒருத்தர் நசுக்கி பார்க்கணும். நம்மளை மீறி மேலே வந்துட்டான்னா அதுக்கப்புறம் வந்து அவன் வந்து என்னமே பண்ணக்கூடாது. இளையராஜாவை எப்படி எப்படியோ சில பேர் நசுக்கி பார்த்தாங்க, முடியவே முடியல. சிம்போனியா சிம்போனி அது இல்லை, சிம்போனிங்கிற பேர்ல ஒரு பெரிய விளம்பரம் வந்தது. அது சிம்போனின்னு சொல்லி ஒருத்தர் ஊரே ஏமாத்தி பணம் சம்பாதிக்க பார்த்தாரு. அதை இளையராஜா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஒதுங்கிக்கிட்டார் அந்த ஆள்கிட்ட இருந்து. இதுதான் உண்மை. அது ஒரு பெரிய ஏமாற்று வேலை ஒன்று நடந்தது அந்த காலத்துல. ஆனா அது இதுன்னு சொல்லி இளையராஜாவுக்கு ரொம்ப பெரிய பேர் வந்தோடனே அடுத்து அவரை நசுக்கி வைக்கணும்னு நினைச்சவங்களே பூர்ண கும்ப மரியாதையோடு அவரை கூட்டு போனாங்க. அந்த மாதிரி இவரும் வந்து பிரைம் மினிஸ்டர் இப்போதைக்கு இவரை எதிர்த்து வெளிப்படையா இன்னும் பேச மாட்டார். பொத்தம் பொதுவாக பேசுவார்.
பிரதமர் அவர்களுக்கும் ராகுல் காந்தி அவர்களுக்கும் மூன்று பேர் ஓப்பனாக ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறார்கள். திரு என் ராம் அவர்கள் இந்து குழுமம், அதே போல justice Madan Lokur, justice A P Shah. ரொம்ப பொலிட்டிக்கல் இது போயிட்டு இருக்கு, ஒரு ஓப்பன் டிபேட்டுக்கு வாங்க, அட்லீஸ்ட் பொய்கள் குறையுதான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்விடேஷன். ராகுல் காந்தி இதை ஏத்துக்கிட்டார். பிரதமர் வர வாய்ப்பு இருக்கா? அப்படி ஒரு முயற்சியை நம்ம செய்யலாமா சார்?
இல்ல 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 பிரதமருக்கு இது ட்ராப்னு நல்லா தெரியும், வரமாட்டார். அஞ்சு பத்தாண்டு காலமா பிரஸையே சம்பாதிக்க மீட் பண்றதுக்கு சம்மதிக்காதவர் இவர் தான் பப்ளிக் டிபேட் வரப்பார். அந்த காலத்துல நான் சின்ன பிள்ளையா இருந்தபோது இருக்கிறே பெரிய போட்டி எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் தான். அப்போ ரெண்டு பேருக்கும் பேச்சு போட்டி வச்சா யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்லி எங்களுக்குள்ள பேசுவோம். அப்போ ஒருத்தர் சொல்லுவார், முன்னாடியே சப்ஜெக்டை கொடுத்துட்டா சிவாஜி கணேசன் ஜெயிச்சிருவார், ஏன்னா நல்லா மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பிரமாதம் பேசிடுவார். ஆன் the spot subject கொடுத்தா எம்ஜிஆர் தான் ஜெயிப்பார், ஏன்னா M G R is much more practical அப்படிம்பாரு. இதுல முன்னாடியே சப்ஜெக்ட் மேட்டர் கொடுத்தாலும் சரி, ஆன் the spot கொடுத்தாலும் சரி, மோடி தோத்து போயிடுவார். அதனால அவர் வரவே மாட்டார். இவர் ரெண்டு விதமா கொடுத்தாலுமே இவரால் பேச முடியும், ராகுல் காந்தியால பேச முடியும். He has a gift of gab. அதனால நிச்சயமா மோடி வரமாட்டார்.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான பார்வையாக இருக்கிறது. இந்த தேர்தல் வெறுமனே ரெண்டு கூட்டணிகள் ரெண்டு ஃப்ரண்ட்டுக்கானது அப்படிங்கிறத தாண்டி ஐடியா ஆஃப் இந்தியா என்று ராகுல் காந்தி குறிப்பிட்டதை போல அதை பாதுகாக்க வேண்டிய ஒரு தேர்தலாக இதை எடுத்துக்கொண்டு பயணிக்க வேண்டிய தேவை சிவில் சமூகத்திலிருந்து எல்லோருக்கும் இருக்கிறது. இந்த தேர்தல் இன்னும் ஒரு நூறாண்டு பேசக்கூடிய தேர்தலாக மிக நிச்சயமாக இருக்கும். அது எந்த வகையில வரலாறு இவர்களை மதிப்பிடுகிறது அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில் இணைந்து விரிவாகவும் தெளிவாகவும் ஒரு நேர்காணல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
வணக்கம் மிஸ்டர் புன்னைவளவன், வணக்கம்.